சிறகடிக்க ஆசை அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸாக இருக்குது. இந்த ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்து வந்து குடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியா முத்து வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கார் வெளியே கொண்டு வர முடியல. ஸோ வீட்டில் வந்ததுக்கப்புறம் நம்ம முத்து வந்து எவ்வளோ விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு, நான் குடிக்கவே இல்லை, இருந்தாலும் இந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இதை யாரும் வந்து என்னை தப்பாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து நம்பவே மாட்டேறாங்க. அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு நம்ம முத்துவை போட்டு அடிக்கிறாரு. ஏன்னா நான் இவ்வளோ சொல்லி நீங்கள் கேட்காம குடிச்சிட்டு இந்த மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட போயிட்டு நம்ம முத்து வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் குடிக்கவே இல்லை மீனா, இது யாரும் தப்பாக வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஒரு வழியாக போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வண்டியை மீட்கலாம்னு சொல்லிட்டு முத்து போறாரு. ஆனால் முத்துக்கிட்ட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கொடுக்குற மாதிரி ஐடியா இல்லை, ஏன்னா உன்னோட லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ண சொல்லியிருக்காங்க, நீ என்னடா வண்டி வந்து கேட்குறான்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சொல்கிறாங்க. சரி நீ ஃபர்ஸ்ட் வந்து போய் டீ வாங்கி வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போலீஸ் சொல்கிறாங்க. நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டு போயிட்டு டீ எல்லாருக்கும் வாங்கி வந்து கொடுக்குறாங்க. கேட்குற பொருள் எல்லாத்தையும் வாங்கி வந்து கொடுக்குறாரு முத்து. ஸோ முத்து வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக என்ன தான் பண்ண போறாரு. ஸோ அந்த வீடியோ யார் எடுத்து போட்டாங்கன்ற அந்த ஆளை கண்டுபிடிச்சி ஒப்படைப்பாரா இல்லை கார் எப்படி மீட்க போறாருன்ற உங்களோட கெஸ்ஸிங் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ.